ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் பக்கத்தில் இருக்கிற திருநீர்மலையில் உள்ள ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். பல்லாவரத்துலேருந்து உங்களுக்கு பஸ்ஸு என்ன ஷேர் ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்குதுங்க. உள்ளே வந்த உடனே நம்மளை வந்து ஃபஸ்ட்டு வந்து வரவேற்கிறது பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள அந்த தேர் தாங்க நம்மளை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம கண்ணுக்கு தெரியுது. நீங்கள் வந்து பஸ்ஸுலேயோ இல்லைன்னா ஆட்டோவில் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப தூரம் அலையெல்லாம் தேவையில்லைங்க. உங்களுக்கு கோயில் கிட்டவே வந்து உங்களை வந்து இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து நீங்கள் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே கோயிலுக்குள்ளே போயிடலாங்க. குன்றத்தூர், பல்லாவரம், பம்மல் எல்லாமே ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தாங்க இருக்கும்.
இதுதாங்க பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு பெருமாள் சிலை மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது உள்ளே பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம் இருக்குதுங்க. அப்படியே ரோட்டுக்கு ஆப்போசிட்ல தெப்பக்குளம் இருக்குது. நல்ல பெரிய தெப்பக்குளங்க, செம பெருசாக இருக்குது. உள்ளே வந்து அல்லி மலர்லாம் பூத்துருக்கு பாருங்க, அழகாக இருக்குது. பூவெல்லாம் பூத்துருக்கு. இது ஒரு இடத்துல மட்டும் தான் இருக்குது. மற்றதெல்லாம் சூப்பராக க்ளீன் பண்ணி சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் உள்ள உட்காந்து மீன் பிடிக்கிறாங்க. இங்கே ஒன்று ரெண்டு பேர் குளிக்கிறாங்க. நல்லாவே இருக்குதுங்க. வாங்க அப்படியே பார்த்துட்டு நம்ம வந்து இப்போ கோயிலுக்குள்ளே போக போகிறோம்.
கோயில் குளம் பார்த்தீங்கன்னா புஷ்கரணி என்று அழைக்கப்படுகிறதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இது வந்து வைகுண்ட நீர் மற்றும் பாற்கடலுக்கு உணவளிப்பதாக நம்பப்படுதுங்க. இந்த கோயிலானது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இதுலேயும் ஒன்று அப்படிங்கிற அந்த பெருமைக்குரிய ஒரு கோயிலுக்கு தாங்க இன்னைக்கு வந்திருக்கோம். நம்ம அப்படியே பேசிக்கிட்டே பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே வந்துட்டாங்க. இதுதாங்க கீழே உள்ள கோயிலோட என்ட்ரன்ஸு. மேலே உள்ள கோபுரத்தை நீங்கள் வந்து பார்க்குறீங்க. நம்ம வந்து அப்படியே வந்து இப்போ வந்து உள்ளே போய் நம்ம வந்து தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேலே உள்ள மலை கோயிலுக்கு வந்து நம்ம வந்து இப்போ போக போகிறோங்க. கீழே உள்ள கோயில் மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு ஏக்கர் பரப்பளவில் வந்து இருக்குதுங்க. ஸோ அவ்வளோ பெரிய கோயில். அங்கே கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மண்டபம்லாம் இருக்குதுங்க. கீழே உள்ள கோயிலை பார்த்தீங்கன்னா நின்ற கோலத்தில் வந்து பெருமாள் வந்து நீர்வண்ண பெருமாளாக நமக்கு வந்து காட்சியளிக்கிறாருங்க. அப்படியே வந்து நம்ம வந்து இப்போ கோயிலுக்கு உள்ளே போகலாம். நீங்களும் அப்படியே என் கூடவே வாங்க. அப்படியே கோயில் உள்ள மேற்பகுதியை பாருங்கள். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கல்லுனால அருமையாக கட்டியிருக்காங்க. பழைய காலத்து கோயிலுங்கிறதுக்கு கண்டிப்பாக இது வந்து நம்ம பார்த்த உடனே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். உள்ளே வந்து அந்த கோயிலோட அழகை பார்க்கும்போது, அந்த கட்டட கலையை பார்க்கும்போது ரொம்பவும் அருமையாக இருக்குதுங்க. கொடிமரம் தாங்க இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். நம்ம வந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ வந்து கோயில் உள்ளே வந்து போய் பார்க்க போகிறோங்க. நீங்கள் உள்ளே வந்து நீர்வண்ண பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்த உடனே இங்கே ரங்கநாதம் உற்சவம் அப்படின்னு வந்து சின்ன இது இருக்குதுங்க. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்படியே கொஞ்சம் வெளியே வந்தீங்கன்னா ஆழ்வார்கள் வந்து அங்கே வந்து லைனாக இருக்காங்க. ஸோ அதையும் பார்த்துட்டு நம்ம வெளியே இப்போ வந்து வந்துட்டாங்க.
மலையோட செட்டப்பே வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஒரு கண்ணாடியில் வந்து அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. இதுதான் கீழே உள்ள கோயில். ஆக்சுவலி நம்ம இருக்கிற கோயில். இதுலேருந்து நம்ம படியேறி இப்போ மேலே உள்ள கோயிலுக்கு போகணும். அதை வந்து அப்படியே வந்து அழகாக ஒரு கண்ணாடி சிலையில் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. உள்ளே பார்த்திங்கன்னா ஆண்டாளுக்குன்னு தனியாக ஒரு சன்னதி இருக்குது. ஆண்டாள் தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். வாங்க அப்படின்னு வெளியே போவோம்.
இந்த கோயிலோட பிராகாரம்னு பார்த்தீங்கன்னா மிகவும் அகன்றதாக இருக்குங்க. ரொம்பவே பெரிய கோயிலாக இருக்குது. கிட்டத்தட்ட மூணு ஏக்கர் இருக்கிறதுனால நல்ல பிரம்மாண்டமாக வந்து கட்டியிருக்காங்க. இந்த கோயிலோட கட்டடக்கலை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து பாராட்டியே ஆகணுங்க. இதாவது இந்த இடம் வந்து நல்லா பறந்து விரிந்திருக்கிறதுனால பக்தர்கள் வந்து மிகவும் அமைதியாக வந்து இறைவனை வந்து வழிபடுறதுக்கும் அப்படியே சுற்றி வந்து இளைப்பாறதுக்கும் நல்ல ஒரு இடம். கோயிலுக்கு உள்ளே நுழைஞ்சதுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட லெஃப்ட் சைடில் வந்து பெரிய ஒரு ஆஞ்சநேயர் சிலை தாங்க இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு நமக்கு இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே தான் நீர்வண்ண பெருமாளோட கோயில் வந்து இருக்குது. அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கல்யாண ராமர் சன்னதி இருக்குதுங்க. அது இல்லாமல் அந்த பக்கம் பார்த் அவரது துணைவியாரான அனிமா மலர் மங்கை தாயார் சன்னதியும் அங்கே வந்து இருக்குதுங்க. எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ வந்து கீழே உள்ள கோயில் இருந்தாங்க, இதை தான் நம்ம இப்போ தரிசனம் பண்ணிட்டு இப்போ வந்து மேலே உள்ள மலை கோயிலுக்கு வந்து நம்ம வந்து இப்போ வந்து போக போகிறோங்க. நல்ல ஒரு அருமையான தரிசனம் நம்ம சொல்லலாங்க. மிகவும் மனதுக்கு வந்து ரொம்ப அமைதியாக இருந்ததுங்க. அப்படியே நம்ம வந்து கொடிமரத்தை வந்து நம்ம வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு ஃப்ளைட்டு வந்து போகுது பாருங்க. ஏன்னா பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு வந்து மீனம்பாக்கம் இருக்கிறதுனால ஃப்ளைட்டு வந்து அடிக்கடி உங்களுக்கு வந்து போய்கிட்டே இருக்குதுங்க. அதை வந்து நம்ம கண்ணால் பார்க்க முடியுது. நம்ம அப்படியே வந்து இப்போ வந்து வெளியே வந்துட்டோங்க. கோயிலில் இந்த சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். இப்போ வந்து மலை கோயிலுக்கு வந்து ரொம்ப தூரம் போகணுங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குதுங்க. ஒரு பெரிய கல் மண்டபம் இருக்குது. அது உள்ளே தாண்டி நம்ம உள்ளே போகும்போதாங்க அந்த கோயிலுக்கு மேலே உள்ள கோயிலுக்கு போகிறதுக்கான என்ட்ரன்ஸ் வந்து அங்கே தாங்க இருக்குது. இந்த வெளியவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய கடைகள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது சாமிக்கு ஏதாவது வாங்கணும் அப்படின்னா பூஜை ஜாமான்கள் வாங்கணும்னா இங்கே ஒரு கடைகள் இருக்குது. அங்கேயே நீங்கள் வாங்கிட்டு உங்களோட பயணத்தை வந்து தொடர்ந்து போகலாங்க. ஸோ மேலே வந்து சைன கோலத்தில் வந்து வந்து நமக்கு வந்து காட்சி அளிக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு படிக்கட்டுகள் தாங்க நம்ம வந்து ஏறுற மாதிரி இருக்கும். மிகவும் கடினமாக இருக்காது, கொஞ்சம் செங்குத்தாக இருக்கும். மற்றபடி நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரத்துலேயே நீங்கள் வந்து ஏறிடலாம். கொஞ்சம் வயசானவங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து நீங்கள் வந்து மேலே உள்ள சன்னதி வந்து ரீச் பண்ணிடலாங்க. ஸோ ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. நம்ம மலை ஏறி போய் கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஹனுமானுக்கு வந்து தனியாக வந்து வந்து சன்னதி வந்து இருக்குதுங்க. வாங்க அனுமாரை போய் நம்ம வந்து தரிசனம் பண்ணிவிட்டு நம்மளோட பயணத்தை வந்து மறுபடியும் மேல் நோக்கி நம்ம வந்து தொடர போகிறோங்க. வாங்க நீங்களும் அப்படியே என் கூடவே வாங்க. நம்ம உள்ளே போய் அனுமாரை போய் தரிசனம் பண்ணிவிட்டு மறுபடியும் வரலாம். இங்கே வந்து குழந்தை இல்லாதவர்கள் வந்து தொட்டில் கட்டினால் குழந்தை பிறக்கும் அப்படின்னு வந்து நம்பப்படுதுங்க. அதனால அந்த மாதிரி தொட்டில் வந்து அங்கே உள்ள மரங்களில் வந்து கட்டி அவங்களோட பிரார்த்தனைகளை வந்து அவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. வாங்க மக்களே, நம்ம வந்து அப்படியே வந்து மேலே போகலாம். நம்ம போகிற வழியெல்லாம் நமக்கு வந்து ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்காருங்க. ஸோ ராமானுஜர் ஃபோட்டோ அந்த மாதிரி நிறைய ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்காங்க. நம்ம போகும்போதே அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு நம்மளோட பயணத்தை வந்து மிகவும் அருமையான தெய்வீக பயணமாக வந்து நம்ம வந்து இப்போ மேல் நோக்கி நம்ம வந்து போயிட்டுருக்கோங்க.
ஸோ மிகவும் பொறுமையாக நடந்தால் கூட நீங்கள் கிட்டத்தட்ட ரொம்பவே சீக்கிரமாகவே வந்து ரீச் ஆயிடலாம். இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும்னு பார்த்தீங்கன்னா கிண்டி டு தாம்பரம் ரூட்டில் வந்து நீங்கள் வரும்போது பல்லாவரம் பிரிட்ஜு ஏறி இப்போ வந்து ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வந்து போகிறதுக்கு வந்து அனுமதிச்சிருக்காங்க. முன்னாடி வந்து ஒன் சைடு மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ பல்லாவரம் பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே ரைட் சைடில், அதாவது பான்ஸ் கம்பெனி முன்னாடி இருந்துன்னு சொல்லுவாங்க, அந்த ரைட்டு வந்து நீங்கள் வந்து கட் பண்ணிட்டு உள்ளே வந்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் வந்து நீங்கள் வந்து கோயிலை வந்து ரீச் ஆயிடலாங்க. நீங்கள் யார்ட்டையுமே எதுவுமே கேட்க தேவையில்ல. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு பைபாஸ் ரோடு வந்து மேலே வந்து போகும். அதையும் தாண்டி வந்து நீங்கள் ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்து அப்படியே வந்தீங்கன்னா கோயில் வந்து உங்கள் கண்ணுக்கு வந்து தெரியுதுங்க. ஸோ ரொம்பவே பக்கத்து தான். சப்போஸ் நீங்கள் வந்து இங்கே தாம்பரத்துலேருந்து உங்களுக்கு வந்து பஸ்ஸஸ் வந்து ஃபெசிலிட்டி இருக்குதுங்க. தாம்பரத்துலேருந்து கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. குன்றத்தூர்லேருந்து நீங்கள் வந்து நியர்பையில் தாங்க இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து எப்படி வந்தாலும் பஸ் ரூட்டு வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே அருமையான இடத்துல தான் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. அதனால் நீங்கள் ரொம்பவே ஈஸியாக வந்துடலாங்க. அப்படியே நம்ம பேசிக்கிட்டே பார்த்தீங்கன்னா கோயிலோட மேலே உள்ள இதுக்கு வந்துட்டோங்க. இங்கே உள்ள வியூ பாயிண்ட் வந்து செம்ம அழகாக இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். மேலேருந்து பார்க்கும்போது ரொம்பவே அருமையாக இருக்குது. இதுதான் மேலே உள்ள கோயிலோட என்ட்ரன்ஸு. நம்ம அப்படியே வியூ பாயிண்ட் எல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கோயிலில் போய் இது நம்ம வந்து பெருமாளை வந்து தரிசனம் பண்ணலாங்க. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து கீழே உள்ள கோயில் வந்து மிகவும் அருமையாகவே தெரியுது. ஃபுல் பல்லாவரம் திருநீர்மலை ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கவர் ஆகுதுங்க. பச்சை பசேர்னு ரொம்பவே அருமையாக இருக்குது. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். அந்த இயற்கை அழகை வந்து அப்படியே ரசிச்சுட்டு நம்ம வந்து இப்போ வந்து உள்ளே உள்ள கோயிலுக்கு வந்து போக போகிறோம். இங்கேருந்து பார்க்கும்போது கீழே உள்ள கோயில், அந்த தெப்பக்குளம் எல்லாமே வியூ பாயிண்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதுதாங்க நம்ம கீழே இருந்த கோயில். நம்ம ஃபஸ்ட்டு அங்கே சாமியை தரிசனம் பண்ணிட்டு தான் இப்போ வந்து மேலே உள்ள கோயிலுக்கு வந்திருக்கோம். அதுக்கு பின்னாடியே தெப்பக்குளம் இருக்குது. பின்ன சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபுல் ஏரியாவே உங்களுக்கு வந்து கவர் ஆகும். ஸோ மேலே வந்து உங்களுக்கு வந்து இவங்க வந்து ஷீட்டு மாதிரி போட்டிருக்காங்க. அதனால நீங்கள் வந்து மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் உங்களோட பயணத்தில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. நீங்கள் வெயில் அடித்தா கூட உங்களுக்கு கால் சூடும் அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் உங்கள் பாட்டு ஜாலியாக வரலாங்க. ஸோ இப்போ வந்து உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்தோடனே நம்மளை வந்து வரவேற்கிறது தான் அந்த கோயிலோட கொடிமரம் தாங்க வரவேற்கிறது. நம்ம வந்து கொ கொடிமரத்தை வந்து வணங்கிட்டு இப்போ வந்து நம்ம கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு நம்ம என்ட்ரன்ஸ் உள்ள போக போகிறோங்க. அப்படியே நீங்களும் என் கூடவே வா. நின்றான் நின்றவன், கிடந்தான் சாய்ந்தவன், நடந்தான் நடப்பவன், இருந்தான் அமர்ந்தவன் என நான்கு நிலைகளில் வந்து இங்க இறைவனை வந்து இங்கே வந்து வழிபடலாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான கோயில்னு நம்ம வந்து சொல்லலாங்க. ஸோ நாலு கோயிலில் வந்து வழிபடுறது ஒன்று, இந்த ஒரு கோயிலில் வந்து சாமியை தரிசனம் பண்ணுறதும் ஒன்றுங்க. நம்ம வந்து அப்படியே வந்து உள்ளே வந்து சாமியை வந்து தரிசனம் பண்ணிட்டு இப்போ வந்து உள்ளேயே வந்து புறகாரம் இருக்குதுங்க. அது ஒரு சின்ன வழி இருக்கும். அந்த வழியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து போயிட்டுருக்கோம்.
திரிவிக்கிரமம் நடந்தான், அதாவது நடைப்பயிற்சி செய்த நிலையில வந்து நமக்கு வந்து பெருமாள் வந்து ஒரு காலை வந்து தூக்கி தலைக்கு மேலே வச்சிருக்கிற மாதிரி நமக்கு வந்து அருள் புரியுறாங்க. அதுக்கு அடுத்தோடனே பார்க்கும்போது நமக்கு வந்து உட்கார்ந்த நிலையில வந்து நரசிம்மர் வந்து நமக்கு வந்து காட்சி அளிக்கிறாருங்க. ஸோ இதுதான் நின்றான் நடந்தான் சாய்ந்தான் அந்த அளவுக்கு தான் அந்த பெருமையான கோயில்னு சொல்லாங்க. நம்ம அப்படியே கோயிலெல்லாம் வணங்கிட்டு நம்ம வந்து வெளியே வந்துட்டோங்க. இங்கே வந்து உங்களுக்கே தெரியும், எல்லா பெருமாள் கோயிலும் வச்சிருக்க மாதிரி இங்கே வந்து துளசி இலைகளை வந்து பிரசாதமாக வந்து வச்சுருக்காங்க. துளசியை நம்ம வந்து எடுத்துட்டு நம்ம வந்து அப்படியே வந்து கோயிலை விட்டு வெளியே வரோங்க. மிகவும் அருமையான கோயில். மேலே உள்ள கோயிலுமே ரொம்ப பிரம்மாண்டமாக மிகவும் அருமையான முறையில் கட்டியிருக்காங்க. கோபுரம், கொடிமரம் எல்லாமே பார்க்கும்போது அந்த சுற்றி இருக்கிற அந்த வியூ பாயிண்ட்டை பார்க்கும்போது ரொம்பவே அருமையான ரம்மியமான ஒரு சூழ்நிலையில் இருந்ததுங்க. மிகவும் சந்தோஷமான நிலையில் நம்ம அங்கேருந்து இப்போ வந்து கிளம்ப போகிறோங்க. இந்த கோயிலில் உள்ள சி திருவிழாக்குன்னு பார்த்தீங்கன்னா மலை கோயில் ரங்கநாதருக்கு வந்து சித்திரையில் உள்ள அடிவாரத்தில் உள்ள நீர்வண்ண பெருமாளுக்கு பங்குனியில் வந்து பிரம்மோற்சவம் வந்து நடக்குதுங்க. ஸோ இங்கேயே நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு கோயிலுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பலகார கடைகள்லாம் இருக்குது. ஸோ அங்கேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முறுக்கு, அதிரசம், புளியோதரை எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து விற்பனைக்கு வந்து வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன வேணுமோ வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. இந்த கோயிலோட தனி சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா திருநறையூரில் நின்ற திருக்கோலமாகவும், திருவாவினில் சிங்க உருவமாகவும், திருக்குடந்தையில் பள்ளி கொண்ட திருக்கோலமாகவும், திருக்கோவிலூரில் உலகாந்த திருவடிகளாகவும் காட்சியளிப்பதை இங்கே ஒரே காணத்தில் காணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நின்ற கோலத்தில் நீர்வண்ண பெருமாள், இருந்த கோலத்தில் நரசிம்மமூர்த்தி, கிடந்த கோலத்தில் அரங்கநாத பெருமாள், நடந்த கோலத்தில் உலகளந்த மூர்த்தியாகவும் நமக்கு வந்து காட்சிகள் இருக்காங்க. ஸோ நாலு கோயிலை வந்து நீங்கள் வந்து தரிசனம் பண்ணதை இந்த ஒரே கோயிலை வந்து இந்த தரிசனம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்வில் வந்து ஒரு முறையாவது இந்த திருநீர்மலைக்கு வந்து திவ்ய தேசத்துக்கும் வந்து நம்ம வந்து த நாலு வித பெருமாளையும் கண்தான வந்து தரிசித்து வழங்கினா நம் முன் முன் ஜென்ம பாவங்கள் வந்து விலகும் அப்படின்னு வந்து நம்பப்படுதுங்க. முன்பு ஒரு காலத்தில் வந்து திருமங்கை ஆழ்வாரில் இந்த கோயிலில் உள்ள நாலு பெருமானையும் வந்து தரிசிக்கணும் அப்படின்னு வந்து வரும்போது மலையை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நீர் நிறைந்து பெருமாளை வந்து தரிசிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து இருந்ததுங்க. ஆனாலும் அவர் வந்து காத்திருந்து சாமியை தரிசித்து விட்டு தான் செல்லணும் அப்படின்னு வந்து முடிவெடுத்தாருங்க. ஸோ அதனால கோயிலுக்கு எதிரே உள்ள மற்றொரு முறையில் மற்றொரு மலையில் வந்து அவர் வந்து தங்கிட்டாருங்க. நாட்கள் நகர்ந்ததே தவிர தண்ணீர் வந்து குறைந்த பாடு இல்லை. ஆனாலும் பெருமாளை வந்து தரிசிக்க வேண்டும் என்பதில் மிகவும் தீர்க்கமாக வந்து திருமங்கை ஆழ்வார் இருந்தாருங்க. ஸோ தண்ணீர் வடியும் வரை இருந்து காத்திருந்து சாமியை வந்து தரிசித்தாருங்க. தன் மீது பாசம் கொண்ட பக்தனுக்காக பெருமாள் வந்து நின்ற கோலத்தில் நீர்வண்ண பெருமாளாக காட்சியளித்தாரு அப்படின்னு வந்து நம்பப்படுதுங்க.
கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளத்தில் வந்து பத்தொம்போது தீர்த்தங்கள் வந்து சங்கமிப்பதாக வந்து ஐதீகம் இருக்குங்க. அதே போல் இந்த கோயில் எதிரே உள்ள குளத்துலையும் பார்த்தீங்கன்னா சித்த தீர்த்தம், சொர்ண தீர்த்தம், காருண்ய தீர்த்தம், சுர தீர்த்தம் என நான்கு வகை தீர்த்தங்கள் வந்து சம்ப சங்கமித்துள்ளதாக வந்து மக்களால் வந்து நம்பப்படுதுங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு புனிதமான நீராக வந்து அந்த குளத்தோட நீர் வந்து பார்க்கப்படுதுங்க. இந்த கோயிலோட டைமிங்னு பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை திறந்துருக்குதுங்க. மாலையில் பார்த்தீங்கன்னா நாலு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரை வரைக்கும் திறந்துருக்குங்க. நம்ம அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம வந்து கோயிலுக்கு வெளியே வந்து வந்துட்டோங்க. இப்போ வந்து நம்ம வந்து கீழே இறங்கி நம்மளோட பயணத்தை கீழ் நோக்கி நம்ம வந்து செல்ல போகிறோம். இங்கே மேலே பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், அங்கே வந்து பள்ளிக்கொண்ட ரூபத்தில் வந்து இருக்காருங்க. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸு. நம்ம அப்படியே வந்து கீழே இறங்கும் போதே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு வந்து வழிநடுக்க வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்க்கும்போதே ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. அங்கே வந்து ரங்கநாத பெருமான் ரத்னகிரி திருநீர்மலை அப்படின்னு வந்து எழுதி வச்சுருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துட்டு நம்ம வந்து இப்போ கீழ் நோக்கி இறங்கி வந்துட்டோங்க. ஸோ நீங்களும் வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த திருநீர்மலையை வந்து வந்து திருநீர்மலையில் உள்ள நானு பெருமாளையும் வந்து தரிசித்து உங்கள் வாழ்வில் உள்ள முன்ஜென்ம பாவங்களை வந்து நீக்கி வாழ்வில் வந்து வளம் பெறதுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த திருநீர்மலையிலும் ஒரு முறையாவது வாழ்க்கையில் வந்து தரிசனம் பண்ணுங்கள். ஸோ ஓகே மக்களே, மேலும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோவில் வந்து நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள் மக்களே. Thanks for வாட்சிங். Please subscribe my channel. Thank.